பெண்கள் அவர்களுடைய முதல் 10 வருடத்தில், அதாவது 10லிருந்து 20 வருடத்தில் ஏற்படுகின்ற அந்த மாதவிலக்கு சார்ந்த கோளாறுகளை விட அவர்களுடைய கடைசி மாதவிலக்கு மாதங்கள்னு சொல்லக்கூடிய 40லிருந்து 50 வயதுக்குள் ஏற்படுகின்ற கோளாறுகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நடைபெறுவதை பார்க்கிறோம். குழந்தைகள்லாம் கல்லூரிக்கு போகிறாங்க. காலை நேரங்களில் சமையலறையில் நின்று என்னால் சமைக்க முடிவது கிடையாது. வலியும் வேதனையும் எனக்கு மிகப்பெரிய அளவில் சிரமத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பெண்களை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். குறைந்தது ஒரு 45 வயதில் மெனோபாஸ் ஆகக்கூடிய பெண்கள் 60 வயதாகும்போது அவர்களுடைய எலும்புடைய திடத்தன்மைன்னு சொல்லக்கூடிய போன் டென்சிட்டி 20% வரை தானாகவே குறைந்து விடுகிறது அப்படிங்கிற ஆய்வறிக்கைகள். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். இயற்கை நிகழ்வாக மாதவிலக்கு நிற்கின்ற நிகழ்வு மெனோபாஸ் இருந்தாலும் கூட இன்றைக்கு அதை ஒரு ஆரோக்கியமான வரமாக நிறைய பேருக்கு இருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். பெண்கள் அவர்களுடைய முதல் 10 வருடத்தில், அதாவது 10லிருந்து 20 வருடத்தில் ஏற்படுகின்ற அந்த மாதவிலக்கு சார்ந்த கோளாறுகளை விட அவர்களுடைய கடைசி மாதவிலக்கு மாதங்கள்னு சொல்லக்கூடிய 40லிருந்து 50 வயதுக்குள் ஏற்படுகின்ற கோளாறுகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நடைபெறுவதை பார்க்கிறோம். நிறைய பேர் இது மாதிரி சிரமங்கள் அதிகமாகும் போது மருத்துவமனைக்கு செல்லும் போது கருப்பை வீக்கம் இருக்கிறது, கருப்பை கட்டிகள் இருக்கிறது, கருப்பை பின்னால் புற்றுநோயாக மாறுவது போல அதில் மாற்றங்கள் இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டு கருப்பை நீக்க அறுவை சிகிச்சைகள் செய்து விடுவதை பார்க்கிறோம். ஆனால் அந்த கருப்பை நீக்க அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு அல்லது மாதவிலக்கு இயற்கையாக முடிந்த பிறகு பெண்களுடைய உடலில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னங்கிறத பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். முதல்ல நாளமிலா சுரப்பிகளில் ஏற்படுகின்ற மாற்றங்களை பற்றியும் அதை எவ்வாறு இயற்கையாக நாம் வெல்ல முடியுங்கிறதை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். இரண்டாவது மாற்றம் இன்றைக்கு பெண்களுடைய உடலில் ஏற்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா எலும்புகளில் ஏற்படுகின்ற பலவீனம் தான். எலும்புகளில் ஏற்படுகின்ற பலவீனங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பெண்களுடைய ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, பெண்களுடைய ஆயுளையும் நிர்ணயிக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா எலும்புகளுடைய பலம் தான். எலும்புகள் வரும்போது வெறும் கையெலும்பு, கால் எலும்பு, இடுப்பெலும்பு மட்டுமல்ல, முதுகுத்தண்டுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் நமக்கு தேவையாக இருக்கிறது. நிறைய நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் சரி, நம்முடைய சொந்த பந்தங்களும் தோழிகளும் நிறைய நம்மிடத்தில் பகிர்ந்து கொள்ளும்போது 45 வயது வரையிலும் ஒரு நாள் கூட நான் முட்டு வலியோடு அமர்ந்தது கிடையாது. ஒரு நாளைக்கு 6 கிலோமீட்டராவது நடப்பேன், ஒரு நாளைக்கு 10 முறை படிக்கட்டுகள் ஏறி இறங்குவேன், எல்லா வேலைகளும் என்னால் செய்ய முடிந்தது. ஆனால் என்றைக்கு எனக்கு மெனோபாஸ் ஏற்பட்டதோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எலும்புகளுடைய வலி அதிகமாகி, மூட்டுகளுடைய வலி அதிகமாகி, என்னுடைய இயக்கமே பாதியாக குறைந்து மிகப்பெரிய மன உளைச்சலை எனக்கு ஏற்படுத்துகிறது. குழந்தைகள்லாம் கல்லூரிக்கு போகிறாங்க, காலை நேரங்களில் சமையலறையில் நின்று என்னால் சமைக்க முடிவது கிடையாது. வலியும் வேதனையும் எனக்கு மிகப்பெரிய அளவில் சிரமத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பெண்களை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு பெண்களுடைய எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு வெறும் மெனோபாஸ் நேரத்தில் மட்டும் கவனம் எடுக்காமல் இளம் வயதிலிருந்தே எலும்புகளை பலமாக வைக்கக்கூடிய, மூட்டுகளை பலமாக வைக்கக்கூடிய, தசை நார்களையும் எலும்புகளில் இருக்கக்கூடிய மூட்டுகளில் இருக்கக்கூடிய குருத்தெலும்புகளையும் பலமாக வைக்கக்கூடிய, மூட்டுகள் சுருங்கி விரிகின்ற தன்மை, தரையில் அமர்ந்து எழுந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மூட்டுகளுக்கும் உடலுக்கும் பலம் இருக்கின்ற தன்மையை படிப்படியாக நாம் முன்னேற்றிக் கொண்டே வர வேண்டும். துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு நிறைய படித்த பெண் குழந்தைகள் கூட, இன்றைக்கு கணினி துறையில் வேலை பார்க்கக்கூடிய பெண் குழந்தைகள் கூட இன்றைக்கு சேரில் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு கலாச்சாரம் பெருகிய பிறகு இன்றைக்கு பெரும்பாலும் ஃப்ளெக்சிபிலிட்டின்னு சொல்லக்கூடிய கீழே உட்காரக்கூடிய, எழுந்துக்கக்கூடிய, அதே போல் நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட இன்றைக்கு குறைந்து போய்விட்டதை பார்க்கிறோம். உடல் எடை அதிகரிப்பு ஒரு புறம், உணவில் ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளுக்கு பதிலாக வெறும் சுவை இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுவது மற்றொரு புறம், அதே போல இன்றைக்கு தண்ணீர் குடிக்கக்கூடிய பழக்கம் கூட குறைந்து போயிருக்கிறது மற்றொரு புறம், தசைகளில் இருக்கக்கூடிய இறுக்கத்தை சரியாக கவனிக்காமல் இருப்பது மற்றொரு புறம்னு நிறைய சிரமங்களோடு இளம் வயதை கழிக்கக்கூடிய அனைத்து பெண்களுமே இன்றைக்கு மெனோபாஸ் நேரங்களில் எலும்பு வலி, மூட்டு வலி, தசை வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, குனிய முடியவில்லை, நிமிர முடியவில்லை, எடை தூக்கி கொண்டு நடக்க முடிவதில்லை, அரை மணி நேரம் ஒரு சமையலறையில் நின்று என்னால் வேலை செய்ய முடியவில்லை, மிக கடுமையான மன உளைச்சலோடு போராடுவதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு மெனோபாஸுக்கு பிறகு பெண்களுக்கு ஏற்படுகின்ற எலும்புகளுடைய பலவீனம் இன்றைக்கு ரொம்ப முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. குறைந்தது ஒரு 45 வயதில் மெனோபாஸ் ஆகக்கூடிய பெண்கள் 60 வயதாகும் போது அவர்களுடைய எலும்புடைய திடத்தன்மைன்னு சொல்லக்கூடிய போன் டென்சிட்டி 20% வரை தானாகவே குறைந்து விடுகிறது அப்படிங்கிற ஆய்வறிக்கைகள். அப்போ நம்ம எலும்பு பலம் தானே குறையுது, உடனே எலும்பு சத்து இருக்கக்கூடிய மாத்திரைகளை சாப்பிட்டா என்னுடைய எலும்பு பலம் சரியாகி விடுமா அப்படின்னு நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு. இன்றைக்கு ஆயுர்வேதம் எவ்வாறு மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற ஆரோக்கியத்தை மாற்றக்கூடிய விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உணவிலையும் செரிமான மண்டலத்திலையும் நாம் மிகப்பெரிய ஒரு கவனத்தை கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு குறைந்தது 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது பெண்கள் அவர்களுடைய உடலை சுத்தப்படுத்தக்கூடிய பேதிக்கு மருந்து எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை செய்யணும். ஒரு 10 மாயலை, 10 கொய்யா இலை, 10 வேப்ப இலை ஒரு 500 மில்லி தண்ணீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி அதில் ஒரு 10 மில்லி விளக்கெண்ணெய் சேர்த்து அதை மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 2 மாதத்திற்கு ஒரு முறை காலை வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும்.
இதை சாப்பிட்ட உடனே உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். ஒரு நாளைக்கு 6 முறை 7 முறை அன்று ஒரு நாள் மட்டும் மலம் வெளியேறும். மலம் வெளியேறும் போதே நீங்கள் உணரலாம், உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய எவ்வளவு வகையான கழிவுகள் வெளியேறுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இந்த கழிவுகள் வெளியேற பிறகு உடலுக்கே ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சி ஏற்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். இதை மாதம் ஒரு முறை செய்யும்போது ஜீரண மண்டலம் நன்றாக பலமடையிறத பார்க்க முடியும். ஜீரண மண்டலம் பலமடைந்தால் நமக்கு என்ன பயன்? சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உணவு அமிலங்கள் உடல் அமிலங்களாக மாறும்போது அவை முழுமையான திசுக்களான இரத்த அமிலங்களாக மாறி, அவை தசைகளாக மாறி, அவை கொழுப்புகளாக மாறி, அவை நல்ல திறம் பெற்ற எலும்புகளாக மாறுவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு எலும்புகளுடைய பலத்தை அதிகப்படுத்த வேண்டும்னா அதற்கான ஆரம்பம் எலும்பு சத்துக்கான மாத்திரைகள் கிடையாது. செரிமானத்தை தூண்டி உடலை பலப்படுத்தக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள் தான் இன்றைக்கு மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற எலும்புகளுடைய பலத்தை சீராக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இரண்டாவது செய்ய வேண்டியது மிருதுவான பயிற்சிகள். இன்றைக்கு ஒரு ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணாதான் என்னோட ஃப்ளெக்சிபிலிட்டியும் பலமும் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு. இன்றைக்கு ஆணோ பெண்ணோ நம்ம யாராக இருந்தாலுமே முறையான ஆசிரியர்களிடம் பயின்ற யோக பயிற்சிகளை நம்மால் எடுத்துக்கொள்ள முடியுமேயாயின் மிகப்பெரிய மாற்றத்தை உடல் அடைவதை பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது, அந்த ஆரோக்கியத்தை நாம் பேணி காக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது அதில் நம்முடைய உடல் வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததாங்கிற ஒரு புரிதலோடு முறையான யோக பயிற்சிகளை நாம் செய்யும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். ஹீலிங் யோகா மற்றும் ஹீலிங் மெடிடேஷன், இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம கம்பைன் பண்ணும்போது நம்முடைய ஆரோக்கியத்தில் பெரிய மாற்றம் இருக்கிறத பார்க்க முடியும். உடல் பலப்படும், உடலுடைய அமைப்புகள் மாறும், எலும்புகள் பலப்படும், மூட்டுகள் பலப்படும், மூட்டுகளில் இருக்கக்கூடிய தசைநார்களுடைய அழுத்தங்கள் இறுக்கங்கள் மாறும், உடலே இளமையாக இருப்பது போல ஒரு உணர்வு ஏற்படுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு ஒரு உடல் சுத்திக்கு பிறகு முறையாக செய்கின்ற யோக பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் எலும்புகளுடைய பலத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்வதை நாம் பார்க்க முடியும். மூன்றாவது, இன்றைக்கு உடலை பலப்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய உணவு முறைகள் தேவை. நீங்களே யோசிச்சு பாருங்களேன். இன்றைக்கு ஒரு 48 வயது 50 வயது இருக்கக்கூடிய ஒரு பெண் வீட்டில் அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக உணவு சமைக்கிறார்களா, உணவு சாப்பிடுகிறார்களா, அல்லது மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உணவுகளை அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்களான்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உணவுகளை அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருப்பது தான் மிக அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு இருக்கக்கூடிய உடல்நிலை, உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றாற்போல ஒரு 100 மில்லி பால் சாப்பிடக்கூட இன்றைக்கு நிறைய பெண்களுக்கு அதிகமான கவனமும் இல்லை, அதை கேட்பாரும் இல்லைங்கிறது தான் இன்றைக்கு உண்மையான விஷயம்.
ஸோ அந்த வகையில் எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவுகள் என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலோடு இந்த ஒரு மாற்றத்தை நாம் அணுக வேண்டும். நான் மெனோபாஸ் அப்படிங்கிறது ஒரு வியாதியோ ஒரு சாபமோ கிடையாது, ஒரு இயற்கை நிகழ்வு. அந்த இயற்கை நிகழ்வை உடல் திறமையாக எதிர்கொள்வதற்கான முயற்சிகள் நாம் என்ன எடுக்க வேண்டும்ங்கிற ஒரு புரிதல் தான் நமக்கு தேவை. அந்த வகையில் எலும்புகளை பலப்படுத்துவதற்கான முயற்சிகள் முதல்ல உடல் சுத்தி தேவை, அடுத்து யோக பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் தேவை, அடுத்து உணவு முறை சார்ந்த விழிப்புணர்வுகள் மிகப்பெரிய அளவில் தேவை. இந்த உணவு சார்ந்த விழிப்புணர்வுகள் கூட இன்றைக்கு எவ்வாறு யோக பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் நாம் முறையாக கற்றுக்கொள்கிறோமோ அதே போல மருத்துவரை சந்தித்து முறையாக என்னுடைய உடல் வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததாங்கிற ஒரு புரிதலோடு நாம் இந்த நோயை அணுக ஆரம்பித்தோமேயானால், இந்த மாற்றத்தை அணுக ஆரம்பித்தோமேயானால் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் உணவு முறைகளையும் நாம் கொண்டு வர வேண்டும். அந்த மாற்றம் அதிகமான காய்கறிகளை கொண்டு கீரை உணவுகளை, நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை, காலநிலையின் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்கள், அதாவது சீசனல் ஃப்ரூட்ஸ்ன்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை, குறிப்பாக தண்ணீர் குறைந்தது 3 லிட்டர் குடிக்கக்கூடிய பழக்கங்களோடு நம்முடைய உணவு முறைகளை மாற்றிக்கொள்ள முடியுமேயானால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் அடைய முடியும். அதே போல இன்றைக்கு மகாராஜா மாத்திரைகளுடைய பயன்களை பற்றி நிறைய முறை நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கேன். இன்றைக்கு எலும்புகளுடைய பலத்திற்கும் தசை நார்களுடைய பலத்திற்கும் தசை மூட்டுகள் சேரக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய குருத்தெலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கும் மூட்டுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய எண்ணெய் பசை சார்ந்த விஷயங்களை பலப்படுத்துவதற்கும் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மகாராஜா மாத்திரைகளை சொல்லலாம். இந்த மகாராஜா மாத்திரைகளை காலை 2, இரவு 2 உணவுக்கு முன்புங்கிற மாதிரி ஒரு நோய்க்கான மருந்தாக இல்லாமல் பெண்களுடைய மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற எலும்புகள் சார்ந்த மூட்டுகள் சார்ந்த எலும்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள, மூட்டுகளுடைய இயக்கத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்தாக நாம் பயன்படுத்த முடியுமேயாயின் மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். இந்த மகாராஜா மாத்திரைகள் காலை 1, இரவு 1, உணவுக்கு பின்பு அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளும் போது தேவைப்பட்டால் எண்ணெய் குளியல்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு விஷயம். இன்றைக்கு அந்த காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே 80 வயதானாலும் அவர்களுடைய இயக்கம் சீராக இருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? எண்ணெய் குளியல் தான். இன்றைக்கு அந்த காலத்தில் பெண்கள் பார்த்தீங்கன்னா தவறாமல் செவ்வாய் வெள்ளியின் 2 நாட்கள் உடல் முழுவதும் எண்ணெய் பூசி 1 மணி நேரம் ஊற வைத்து குளிக்கின்ற ஒரு மாற்றத்தை செய்ததுனால தான், ஒரு பழக்கத்தை வைத்து கொண்டிருந்ததுனால தான் இன்றைக்கு 60 வயது இருப்பவர்களை விட அன்றைக்கு 60 வயது இருப்பவர்கள் மிகப்பெரிய அளவில் பலமான வேலைகள் செய்ய முடிந்ததை நம்ம பார்க்கிறோம். எண்ணெய் குளியல் செய்வதற்கு மகாராஜ தைலம் ஒரு மிகச்சிறப்பான மருந்து. ஒரு 20 மில்லி அளவுக்கு அல்லது ஒரு 30 மில்லி அளவுக்கு மகாராஜ தைலம் எடுத்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கழுத்திலிருந்து கால் வரை அந்த எண்ணெயை எண்ணெய் குளியல் செய்வது போல தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்து குளித்து பாருங்களேன்.
உங்களோட ஃப்ளெக்சிபிலிட்டி, மூட்டுகளுடைய வலிகள், தசைகளில் ஏற்படுகின்ற வலிகள் அனைத்தும் குறைந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் திரும்புவதை பார்க்க முடியும். இன்றைக்கு ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன் மூன்று வகையான வழிமுறைகளை ஆயுர்வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒரு 30 வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வாறு மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற எலும்புகளுடைய பலவீனத்தை தவிர்த்து கொள்ள முடியும்? ஒரு 48-50 வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆல்ரெடி மெனோபாஸ் ஆகிவிட்டது, இருந்தாலும் சிரமங்களோடு போராடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அதை மாற்றுவதற்கான வழிமுறைகள் என்ன? இன்றைக்கு 60 வயது ஆகுச்சு, ஆனால் மெனோபாஸ் முடிந்த பிறகு எனக்கு மூட்டு வலிகளும் இடுப்பு வலிகளும் முதுகுத்தண்டு வலிகளும் என்னை நகரக்கூட விடவில்லைன்னு வருத்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் நம்மில் எவ்வளவு பேர் இருக்கும்? ஸோ இந்த மூன்று பேருக்குமே பலனளிக்கக்கூடிய வழிமுறைகள், முதல்ல உடல் கழிவு நீக்கம் மாதத்திற்கு ஒரு முறை, ஹீலிங் யோகா மற்றும் ஹீலிங் மெடிடேஷன் தொடர்ந்து முறையாக பயின்று செய்யக்கூடிய வழிமுறைகள், உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவது போலவே வாழ்வியல் மாற்றங்களை நாம் என்ன செய்ய வேண்டும், உணவு சார்ந்த விழிப்புணர்வுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது கூடவே மகாராஜா மாத்திரைகளும் மகாராஜ தைலத்தை பயன்படுத்தும் போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு எலும்புகளுடைய பலம் அப்படிங்கிறது நம்முடைய ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகளாக இருக்கிறதுனால, வலியற்ற வாழ்க்கை நம் அனைவருக்கும் தேவையான ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறதுனால 30 வயதிலிருந்தே பெண்கள் அவர்களுடைய ஆரோக்கிய, அதாவது மெனோபாஸ் டைமில் ஏற்படுகின்ற பிரச்சனையை மாற்றுவதற்கான விஷயங்கள் முதல் கொண்டு இன்றைக்கு 60 வயதுக்கு மேல் இருக்கக்கூடியவர்கள் கூட மெனோபாஸுக்கு பிறகு ஏற்படுகின்ற எலும்புகளுடைய பலவீனத்தை மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டாலே உடல் ஆரோக்கியமாக இருப்பது மட்டுமல்ல, உடல் சார்ந்த மனம் சார்ந்த நம்முடைய இளமையாக இயங்குகின்ற அந்த குணம் மனம் அது நமக்கு கொடுக்குகின்ற மகிழ்ச்சியோடு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். எலும்புகளுடைய பலம் எவ்வாறு இருக்க வேண்டும், ஹார்மோன் மாற்றங்கள் எவ்வாறு சரி செய்து ஆரோக்கியமான மெனோபாஸோடு நாம் வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற மன உளைச்சலை எவ்வாறு தவிர்ப்பது, மன உளைச்சலன்றி மன மகிழ்ச்சியோடு எவ்வாறு வாழ்வது அப்படிங்கிறதை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். காத்திருங்கள்.